தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே stalin bharathi. ஐயா செங்கோட்டையன் அவர்களுக்கும் ஐயா எடப்பாடி அவர்களுக்கும் இருக்கின்ற அந்த பிரச்சனை என்பது ரொம்ப காலமா நீண்டுகிட்டே இருந்தது. அதை அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா ஐயா edappadi palanisamy அவர்கள் திரு செங்கோட்டையன் அவர்களை தூக்கி வெளியில் எறிந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஐயா செங்கோட்டையன் அவர்களுடைய அரசியல் என்பது இறுதி கட்டத்துக்கு முடிகிற நிலைக்கு வந்துருச்சு. இனிமேலு ஐயா செங்கோட்டையன் அவர்கள் என்ன பண்ண போறாரு என்கிற ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. ஐயா திரு செங்கோட்டையன் அவர்களை நீக்குனது சரியா தவறா, அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். அதாவது ஐயா எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கின காலத்துல இருந்து சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்தே எம்ஜிஆர் அவர்களோட ஐயா செங்கோட்டையன் அவர்கள் பயணிக்கிறதா அப்படின்லாம் கருத்துலாம் இருந்திருக்குது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதிமுக ஐயா செங்கோட்டையன் அவர்கள் போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்திருக்காரு, மாவட்ட செயலாளரா இருந்திருக்காரு, அப்படி இப்படின்னு பல பதவிகளை வகித்து தான் அதிமுகக்குள்ள இருந்திருக்கிறாரு. ஆனா சமீபமா அதிமுகவிற்கு ஐயா திரு செங்கோட்டையன் அவர்கள் நம்பிக்கைக்குரியவரா இல்ல. காரணம் என்ன அப்படின்னா, தனிப்பட்ட முறையில ஐயா amit shah அவர்களை பார்த்து பல தடவை பேசியிருக்கிறாரு, டெல்லிக்கு பிளைட்டு பிடிச்சி போயிட்டு போயிட்டு வர்றாரு. இது போன்ற பல வகையான நடத்தைகள் ஐயா edappadi palanisamy அவர்களுக்கு நம்பிக்கை தரல. அதனால தூக்கி எறிந்துட்டார். எவ்வளவு பெரிய சீனியரை தூக்கி எறிஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத பாருங்க. தூக்கி எறிந்த உடனே ஐயா திரு செங்கோட்டையன் அவர்கள், ஓ நீனா புதுசா கதை நான் சொல்ற, நீ தற்காலிக பொதுச் செயலாளர்னா உச்ச நீதிமன்றத்துல வழக்க போகுது தெரியும்ல, நீ யாரு என்ன நீக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாரு. இது பத்திரிகையாளர்களும் ஊடகவியலாளர்களும் அந்த செய்தியை பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. இந்த செய்தி பத்திரிகையில இப்படிதான் வெளியிலயும் வந்திருக்கு. இப்படி செய்தி எல்லாம் வெளியே வந்த உடனே ஐயா எடப்பாடி அவர்கள், யோ நான் சும்மா நெய்ய நெய்யிட்டு இருக்கிற, இதுக்கு இந்த ஆட்சிக்கு முன்னாடி யார் ஆட்சியில இருந்தா? நான் தானே முதலமைச்சரா இருந்தேன். அப்போ உனக்கு எம்எல்ஏ பதவி யார் கொடுத்தா? நான் தானே கொடுத்தேன், நான் தானே உன்னை அமைச்சரா வச்சிருந்தேன். அப்ப தெரியல உன் கண்ணுக்கு நான் தான் தற்காலிக பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு? அப்ப தெரியல உன் கண்ணுக்கு நான் என்னுடைய வாழ்க்கை உச்ச நீதிமன்றத்துல இருக்குது, நான் ஒரு தற்காலிக பொதுச் செயலாளர் தெரியலையா? இப்போ வந்துட்டு சும்மா நொய் நொயின்னு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஐயா எடப்பாடி அவர்கள் பேசணும்னு நம்ம சொல்றோம். ஐயா கொஞ்சம் சவுண்டு கம்மியா பேசுங்கய்யா, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, யோ என்ன சும்மா பார்த்து நொய் நொயின்னு கேட்கலாம் கேட்கட்டும், உரைக்கணவங்களாம் உரைக்கட்டும் ஐயா, சும்மா என்ன நொய் நொயின்னுக்கிட்டு இவங்க எல்லாரையும் கட்டி காப்பாத்தினேன் நானு. நீங்க ஆமா ஒவ்வொன்று ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பேசிட்டு இருக்காங்க. என்ன இது? எப்பா இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் எனக்கு ஆலோசனை சொல்லலாம். யாரு? அதிமுக தொண்டர்களை நோக்கி சொல்றாரு, நிர்வாகிகளை நோக்கி சொல்றாரு, முக்கியமான நபர்களை நோக்கி சொல்றாரு. எப்பா எனக்கு ஆலோசனை சொல்றவங்க எல்லாரும் சொல்லலாம், ஆனா பொதுச் செயலாளர்ன்ற எதுக்கு நான் இருக்கேன்? நீங்க சொல்ற ஆலோசனையெல்லாம் செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவெடுத்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக மட்டும்தான்ப்பா நான் இருக்கிறேன். என்னுடைய நடவடிக்கையை இங்க புரிஞ்சுக்கங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, எனக்கு பிறகும் கட்சி இருக்கணும். இது இது பாருப்பா மாபெரும் சனநாயக கட்சி, இது பரம்பரை பரம்பரையா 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 வந்து ஆண்டுகிட்டு இருக்க கட்சி இல்ல, இது சனநாயக கட்சி. முதல்ல ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கினாரு, அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க, இப்ப நான் இருக்கிறேன். எனவே உணர்ந்துங்க, இந்த கட்சி எனக்கு அப்புறமும் இருக்கணும். இப்ப ஒண்ணும் இல்லாம இந்த கட்சி ஆக்கியிருக்கிறாங்க. நான் எப்படி கொண்டு வந்திருக்கிறேன் பாரு, எப்படி வளர்த்துருக்கிறேன் பாரு, எப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்து கொண்டு வரேன் அப்படின்னு பாரு. பாரியா பாரியா புரிஞ்சுக்கியா, இது வந்து வாரிசு அரசியல் பண்ற கட்சி கிடையாது. நம்ம யாரும் வாரிசு அரசியல்லாம் பண்ணல. நான் பாரு, நான் எங்கிருந்து வளர்ந்து வந்திருக்கிறேன் பாரு. நான் முதல்ல கிளை செயலாளரா இருந்தேன், மண்டல செயலாளராக ஆனேன், மாவட்ட செயலாளரான, அப்படியே படிப்படியா வளர்ந்து வந்தேன். அப்புறம் அமைச்சரான, முதலமைச்சரான, இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா உக்காந்துட்டு இருக்கேன் ஐயா. இது போல நீங்க எல்லாம் வளர வேண்டாமா? நம்ம நான் முதலமைச்சராகும் போது இந்த நம்ம கட்சியை ஒழிக்கணும் அப்படின்னு எவ்வளவு பேர் சூழ்ச்சி பண்ணா, நீ கூட தானே இருந்த, பாத்துக்கிட்டு தானே இருந்த, அப்ப புரியல. இப்போ வந்து அதிமுகவை வளர்க்கணும், அதிமுக அதிமுகன்னு சொல்றியே, நான் கட் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு கட்டி நிப்பாட்டி அப்படியே வச்சிருக்கேன்டா கட்சிய. இப்போ வந்துட்டு அதிமுக காப்பாத்தணும் அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்றான். அப்ப உனக்கு எவ்வளவு நக்கலு? ஆஹ் தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. என்ன போல இப்ப நீங்களா வளர்ந்து வர்றது, அதுக்காக தான் சொல்றேன். நான் இல்லாத காலமும் எனக்கு பின்னாடி இந்த கட்சி என்பது நிலைத்திருக்கணும். காரணம், இது சனநாயக கட்சி, இது வாரிசு அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சி இல்லை என்று ஐயா எடப்பாடி அவர்கள் தெல்ல தெளிவா தான் தொண்டர்களா இருந்தாலும் சரி, மக்கள்கிட்டயா இருந்தாலும் சரி, நம்மை போன்ற ஊடகவியலாளர்களா கிட்ட இருந்தாலும் சரி, விளக்கமா தெளிவா பதில் சொல்லிட்டு வர்றாரு. அதாவது இந்த பிஜேபி சந்திப்பு, அதாவது அதிமுக பிஜேபியும் சந்திச்சாங்க இல்லையா, அப்போ வந்து வெளியில என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க கை பிஜேபி என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நாங்க கை காட்டுறவங்க தான் முதலமைச்சர், நாங்க சொல்றவங்க தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு பலரும் பிஜேபியில இருக்கக்கூடிய பலரும் பேசினாங்க. குறிப்பா ஐயா திரு amit shah அவர்கள் இதை பல தடவை பேசினாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து இதுக்கு சரியா ரெஸ்பான்ஸ் எல்லாம் கொடுக்கல. அவர் பாட்டு அவர் வேலையை தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே இருந்தார். ஆனா இது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு உட்கட்சி பிரச்சனை ஒன்று உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா திரு செங்கோட்டையன் அவர்களை பிடிச்சு அவருக்கு ஏதோ மெடிசன் கொடுத்ததா, அதனாலதான் அவர் டெல்லிக்கு போனதா, ஐயா amit shah அவர்கள் அவர்கிட்ட தனியா பேசினதா, இதெல்லாம் என்னச்சா ஏதோ ஒண்ணு ஐயா செங்கோட்டையன் மூலமா நிறைவேற்றணும்னு நினைச்சிருக்கிறாங்க. இது ரகசியமா ஐயா எடப்பாடி அவர்களுக்கு தெரிய வந்திருக்குது. அதனால ஐயா செங்கோட்டையன் அவர்களை தூக்கி வெளியில எறிஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறது மக்களுடைய கருத்து. இந்த ஊடகவியலாளர்களும் பலரும் அதை தான் சொல்லிட்டு வராங்க. மக்கள் கருத்தா இருந்தாலும் சரி, ஊடகவியலாளர்கள் கருத்தா இருந்தாலும் சரி, இதை தாண்டி வந்து பார்த்தா ஐயா திரு எடப்பாடி அவர்களும் ஐயா திரு செங்கோட்டையன் அவர்களுக்கும் தனிப்பட்ட பேச்சுவார்த்தை எவ்வளவு இருந்திருக்கிறோம்.
ஏன்னா இதை ஏன் சொல்றேன் குறிப்பா அப்படின்னா, ஐயா amit shah அவர்களிடையே ஐயா செங்கோட்டையன் அவர்கள் பேசினது தெரிஞ்ச தெரிஞ்ச காரணத்தினால மட்டும்தான் எக்காரணத்திற்கொண்டும் துரோகிகளை கட்சியினுள் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தன்மானம் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், அதுக்கப்புறம் தான் எல்லாமே அப்படின்னு பேசியிருக்கிறார். ஏன் இதை சொல்லணும் அப்படின்னா, ஐயா திரு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல என்ன சொன்னாரு, நான் பத்து நாள் கெடு தரேன், பிரிஞ்சு போன எல்லாரையும் சேர்க்கணும், இல்லைன்னா அதிமுக வளராது. அது குறிப்பா யார் சொன்னாரு, அம்மையார் திரு சசிகலா அவர்களை சொன்னாரு, ஐயா திரு டிடிவி தினகரன் அவர்களை சொன்னாரு, குறிப்பா ஐயா திரு பன்னீர்செல்வம், இது போன்ற பல வகையான நபர்களை ஐயா திரு செங்கோட்டையன் அவர்களை சொல்லி இவங்களெல்லாம் சேர்த்தா மட்டும்தான் அதிமுக வலுப்பெறும் அப்படின்னு பேசியிருந்தார். ஆனா அதை செய்யணுமா கூடாதா, யாரை இணைச்சா கட்சி வளரும், யாரை தூக்கி போட்டா கட்சி வளரும், யார் இருந்தா கட்சி நல்லா இருக்கும், யார் இல்லைன்னா கட்சி நல்லா இருக்கும் என்ற அனைத்து விடயங்களையும் முடிவெடுக்கக்கூடிய ஒரே ஆளுமை உள்ள நபர் ஐயா திரு edappadi palanisamy அவர்கள் மட்டும்தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த நிலையில ஐயா செங்கோட்டையன் அவர்கள் எப்படி இந்த கேள்விகள்லாம் கேட்க முடியும்? யார் இந்த கேள்விகளை கேட்க அவருக்கு தைரியம் கொடுத்தா? இது போன்ற பல கேள்விகள் மக்கள் முன்னும் நம் எங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் முன்னும் பெரிய கேள்விக்குறியா எழுது. அது மட்டும் இல்லாம அதனுடைய தொடர்ச்சியா அவர் பல வகையான குடைச்சல் என்பதை கொடுத்துருக்கிறார். இப்ப கடைசியா ஒரு மாபெரும் சம்பவத்தை செஞ்சிருக்கிறார். என்ன அப்படின்னா, அதிமுக இருக்கக்கூடிய நபர்கள் அடிப்படை உறுப்பினர்கள்ல இருந்து பெரிய பெரிய நிர்வாகிகள் வரைக்கும் அதிமுகவுக்கு பெரிய துரோகியாக நினைக்கக்கூடிய ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூட ஒரே கார்ல ஒன்னா வந்து இறங்கி ஐயா திரு முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு மரியாதை செலுத்திருக்கிறார். ஐயா பன்னீர்செல்வம் அவர்களுடைய கதைக்கு வருவோம். அவரை எடுத்தோம் அப்படின்னா, ஐயா ஐயா அவர்கள் அதிமுகல இருந்து பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அவர் ஒரு கட்சி தொடங்கினார். கட்சி தொடங்கி பலாப்பழ பலாப்பழ சின்னத்துல நின்னார். உடனே ஊடகவியலாளர்கள்லாம் என்ன சொன்னாங்க, ஏ அவருக்கு சாதி பின்னணி இருக்கு, அதன் மூலமா அவர் நிறைய ஓட்டு வாங்குவாரு, அவருக்கு ஓட்டு விழும் அப்படின்னு சொன்னாங்க, குறிப்பிட்ட அளவுக்கு விழும் அப்படின்னாங்க. ஆனா அவர் சொந்த சாதிக்காரங்களே அவரை வந்து ஆதரிக்காம போனதா கடைசியில அவருக்கு பெரிய ஏமாற்றமா முடிஞ்சுது. ஏன் அப்படின்னா அவங்க சாதிக்காரங்களே அதிமுக தான் பெருமளவு ஓட்டு போட்டாங்களே தவிர இவர் யாரும் கண்டுக்கல. இவர் அப்படியே வந்துட்டாரு, சரிங்க பிஜேபியோட போயிட்டாருன்னு வச்சா கூட தனது சொந்த கட்சியான அதிமுக மேலேயே கேஸ் போட்டது அவரு. அதாவது அதிமுகனுடைய தலைமைச் செயலகம் ராயப்பேட்டையில இருக்குது இல்லையா, அதையே தன்னுடைய ஆட்களை வச்சு அடிச்சு நொறுக்குனது. இது போன்ற பல வகையான சேட்டைகளை ஐயா திரு பன்னீர்செல்வம் அவர்கள் செஞ்சிருக்கிறார். ஐயா பன்னீர்செல்வமா எடப்பாடியா அப்படின்னு பார்த்தா மக்கள் ஐயா எடப்பாடி பழனிசாமியை தான் விரும்புறாங்க. ஏன் அப்படின்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் ஒரு ஆளுமை மிக்க தலைவரா, ஒரு ஆற்றல் மிக்க தலைவரா இருக்காரு. இவரையும் அவரையும் ஒப்பிடும்பொழுது, ஐயா எடப்பாடி அவர்களையும் பன்னீர்செல்வத்தையும் ஒப்பிடும்பொழுது ஐயா பன்னீர்செல்வம் அவர்கள் ஆளுமை குன்றியவராக, ஒரு சும்மா இருந்துட்டு போங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுக்கு ஆதாரம் என்ன காமிக்கிறாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்னு பார்த்தா, அவரு அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய காலத்திலேயே முதலமைச்சர் முதல்வரெல்லாம் இருந்திருக்கிறாருங்க. ஆனா எப்பவுமே இப்படியேதான் இருந்திருக்கிறாரு. அப்படி இருந்து எந்த ஒரு ஃபைல்லையும் கையெழுத்து போடல, ஆளுமை குன்றிய ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களும் மக்களும் பேசுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஐயா edappadi palanisamy அவர்களை தான் ஒரு மாபெரும் தலைவரா, அதிமுகவினுடைய தலைவரா, அறிவு சார்ந்த மதிநுட்ப உடைய தலைவரா நம்மளால கருத முடியுது. ஏன்னா பல சூழ்ச்சிகள் பல பிரச்சனைகள் நடந்தது பிஜேபிக்குள்ள, அத்தனையும் தவிர்த்து நின்னாரு. பிஜேபி அலைன்ஸே வேணாம், நான் தனியா நிக்கிறேன், எவ்வளவு பேர் வந்தாலும் போதும், நான் நின்று நான் வெற்றி பெற்று காமிக்கிறேன் என்ற துணிச்சலோட மாபெரும் தைரியத்தோட நின்னாரு. இப்ப கூட சும்மா பிஜேபி இருக்காங்களா, ஆஹ் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு தான் நிக்கிறாரு தவிர, ஆ பிஜேபி நீங்க கூட நீங்க வந்தே ஆகணும் அப்படின்னு ஐயா ஓ பன்னீர்செல்வம் போலவோ அல்ல ஐயா டிடிவி தினகரன் போலவோ நிக்கல. புரியுதுங்களா? தனித்து நிக்கிறாரு. நான் பாத்துக்கிறேன்டா எவன்டா அப்படின்னு தைரியமா நிக்கிறாரு. அந்த தைரியத்தை தான் அதிமுகவினுடைய தொண்டர்களாலும் சரி நிர்வாகிகளாலும் சரி விரும்புறாங்க. ஆனால் தான் ஐயா edappadi palanisamy அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட தலைவரா இருக்கிறார். அதாவது ஐயா எடப்பாடி அவர்கள் அம்மையார் சசிகலா அவர்களை வெளியேற்றினாங்க, ஐயா திரு பன்னீர்செல்வம் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை வெளியேற்றினாங்க, ஐயா திரு டிடிவி தினகரன் அவர்களை வெளியேற்றினாங்க, இப்ப இறுதியா ஐயா திரு செங்கோட்டையன் அவர்களை வெளியேற்றிருக்கிறாங்க. இதனால எந்த விதமான மாற்றமோ கட்சிக்குள்ள பெரிய இல்லைங்க அவரு வெளியேற்றிட்டாங்க அப்படின்னு எந்த எதிராளிகளோ ஒரு போராட்டங்களோ எதுவுமே இல்லை. இங்க எடப்பாடி அவர்கள் வழக்கம் போல ஓ டாடா குட் பாய் அப்படின்னு சொல்லி ஐயா செங்கோட்டையன் அவர்களை வெளியேற்றிட்டாரு. எனவே ஐயா திரு செங்கோட்டையன் அவர்கள் புது கட்சி தொடங்குவாரா மாட்டாரா, இல்ல வேற ஏதாவது கட்சியில போய் இணைஞ்சிடுவாரா மாட்டாரா, இல்லைங்க முக்கியமா முதல்ல அரசியல்ல இருப்பாரா மாட்டாரா என்ற பல கேள்விகள் நம் முன்னே எழுதி இது எல்லாத்திற்கும் காலம் பதில் சொல்லும். காத்திருங்கள், சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.